கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேலிருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் ஒன்பதாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். முந்தின காலத்தில் இடுக்கமாய் ஈனப்படுத்தப்பட்டிருந்தது எது? செபுலோன் நப்தலி நாடுகள். செபுலோனும் நப்தலியும் முந்தின காலத்தில் இருந்தது போல எப்படி இருப்பதில்லை? இருண்டு இருப்பதில்லை. புறஜாதியாருடைய கலிலேயா எங்கே இருந்தது? கடற்கரை அருகிலும் யோர்தான் நதியோரத்திலும். கர்த்தர் எதை பிற்காலத்தில் மகிமைப்படுத்துவார்? புறஜாதியாருடைய கலிலேயாவை. கடற்கரை அருகிலும் யோர்தான் நதியோரத்திலும் இருப்பது எது? புறஜாதியாருடைய கலிலேயா. இருளில் நடக்கிற ஜனங்கள் எதை கண்டார்கள்? பெரிய வெளிச்சத்தை. எங்கே குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது? மரண இருளின் தேசத்தில். செபுலோன் நப்தலி ஜாதியை திரளாக்கினவர் யார்? கர்த்தர். கர்த்தர் செபுலோன் நப்தலி ஜாதிக்கு எதை பெருக பண்ணினார்? மகிழ்ச்சியை. செபுலோன் நப்தலி ஜாதிகள் எப்பொழுது மகிழ்கிறது போல கர்த்தருக்கு முன்பாக மகிழ்ந்தார்கள்? அறுப்பில் மகிழ்கிறது போல. செபுலோன் நப்தலி ஜாதிகள் எதில் களி கூறுகிறது போல கர்த்தருக்கு முன்பாக களி கூர்ந்தார்கள்?
கொள்ளையை பங்கிட்டுக் கொள்ளுகையில். செபுலோன் நப்தலி ஜாதிகள் சுமந்த எதை கர்த்தர் முறித்து போட்டார்? நுகத்தடியை. செபுலோன் நப்தலி ஜாதிகளின் தோளின் மேலிருந்த எதை கர்த்தர் முறித்து போட்டார்? மிலாற்றை. செபுலோன் நப்தலி ஜாதிகளின் யாருடைய கோலை கர்த்தர் முறித்து போட்டார்? ஆளோட்டியின் கோலை. யாருடைய நாளில் நடந்தது போல கர்த்தர் நுகத்தடியையும் மிலாற்றையும் ஆளோட்டியின் கோலையும் முறித்து போட்டார்? மீதியானியரின் நாளில். யாருடைய ஆயுத வர்க்கங்கள் அக்கினிக்கு இரையாக சுட்டெரிக்கப்படும்? அமளியாய் யுத்தம் பண்ணுகிற வீரருடைய. அமளியாய் யுத்தம் பண்ணுகிற வீரருடைய எதில் புரண்ட உடுப்பு அக்கினிக்கு இரையாக சுட்டெரிக்கப்படும்? இரத்தத்தில் புரண்ட உடுப்பு. நமக்கு யார் பிறந்தார்? ஒரு பாலகன். நமக்கு கொடுக்கப்பட்டவர் யார்? ஒரு குமாரன். பிறந்த பாலகனின் தோளின் மேல் இருப்பது என்ன? கர்த்தத்துவம். சோதனை கேள்வி ஒன்று. எந்த தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது? செபுலோன், எருசலேம், நப்தலி, மரண இருள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். நமக்கு பிறந்த பாலகனின் நாமங்கள் என்ன? அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. பிறந்த பாலகன் எதை திடப்படுத்துவார்?
தாவீதின் சிங்காசனத்தையும் அவன் ராஜ்யத்தையும். தாவீதின் சிங்காசனத்தையும் ராஜ்யத்தையும் எவைகளினால் நிலைப்படுத்தும்படிக்கு பாலகனின் சமாதானத்துக்கு முடிவில்லை? நியாயத்தினாலும் நீதியினாலும். பிறந்த பாலகனின் எதின் பெருக்கத்துக்கு முடிவில்லை? கர்த்தத்துவத்தின் பெருக்கத்துக்கு. யாருடைய கர்த்தத்துவத்தின் சமாதானத்துக்கு முடிவில்லை? பிறந்த பாலகன். நமக்கு பிறந்த பாலகனுடைய எவைகளுக்கெல்லாம் முடிவில்லை? கர்த்தத்துவத்தின் பெருக்கத்துக்கும் அதன் சமாதானத்துக்கும். சேனைகளின் கர்த்தருடைய டேஷ் இதை செய்யும். வைராக்கியம். ஆண்டவர் யாருக்கு ஒரு வார்த்தையை அனுப்பினார்? யாக்கோபுக்கு. யாக்கோபுக்கு ஒரு வார்த்தையை அனுப்பினவர் யார்? ஆண்டவர். ஆண்டவர் யாக்கோபுக்கு கொடுத்த வார்த்தை எதின் மேல் இறங்கிற்று? இஸ்ரவேலின் மேல். இடிந்து போனது எது? செங்கல் கட்டு. செங்கல் கட்டு இடிந்து போயிற்று என்று சொல்லுகிறவர்கள் யார்? எப்ராயீமரும் சமாரியாவின் குடிகளும். எப்ராயீமரும் சமாரியாவின் குடிகளும் இடிந்த செங்கல் கட்டை எதினாலே திரும்ப கட்டுவோம் என்பார்கள்? பொழிந்த கல்லாலே. எவைகள் வெட்டி போடப்பட்டது என்று எப்ராயீமரும் சமாரியாவின் குடிகளும் சொன்னார்கள்?
காட்டத்தி மரங்கள். காட்டத்தி மரங்களுக்கு பதிலாக எவைகளை வைப்போம் என்று எப்ராயீமரும் சமாரியாவின் குடிகளும் சொல்லுகிறார்கள்? கேதுரு மரங்களை. எப்ராயீமரும் சமாரியாவின் குடிகளும் எப்படி சொல்லுகிறார்கள்? அகந்தையும் மனப்பெருமையுமாய். எப்ராயீமரும் சமாரியாவின் குடிகளுமாகிய எல்லா ஜனத்துக்கும் எது தெரிய வரும்? தாவீதின் சிங்காசனத்தையும் அவனுடைய ராஜ்யத்தையும் குமாரன் திடப்படுத்துவார் என்று. எப்ராயீமர் மற்றும் சமாரியாவின் குடிகள் மேல் கர்த்தர் யாரை உயர்த்துவார்? ரேத்சீனுடைய சத்துருக்களை. எப்ராயீமர் மற்றும் சமாரியாவின் குடிகளோடே கர்த்தர் யாரை கூட்டி கலப்பார்? அவர்களுடைய மற்ற சத்துருக்களை. முற்புறத்தில் வந்து இஸ்ரவேலை திறந்த வாயால் பட்சிப்பவர்கள் யார்? சீரியர். சோதனை கேள்வி இரண்டு. அமளியாய் யுத்தம் பண்ணுகிற வீரருடைய உடுப்பு எதில் புரண்டது? சகதியில், முள்ளில், இரத்தத்தில், சாம்பலில். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். பிற்புறத்தில் வந்து இஸ்ரவேலை திறந்த வாயால் பட்சிப்பவர்கள் யார்? பெலிஸ்தர். இஸ்ரவேல் பட்சிக்கப்பட்ட பின்பும் இஸ்ரவேலின் மேல் ஆறாமல் இருப்பது எது? கர்த்தருடைய கோபம். இன்னும் நீட்டினபடியே இருப்பது எது? கர்த்தருடைய கை. தங்களை அடிக்கிறவரிடத்தில் திரும்பாமல் இருந்தவர்கள் யார்? இஸ்ரவேல் ஜனங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் யாரை தேடாமலும் இருந்தார்கள்?
சேனைகளின் கர்த்தரை. கர்த்தர் இஸ்ரவேலில் எவைகளை ஒரே நாளில் வெட்டி போடுவார்? தலை, வால், கிளை மற்றும் நாணல். இஸ்ரவேலின் தலையாய் இருப்பவன் யார்? மூப்பனும் கனம் பொருந்தினவனும். இஸ்ரவேலின் வாலாய் இருப்பவன் யார்? பொய் போதகம் பண்ணுகிற தீர்க்கதரிசி. இஸ்ரவேல் ஜனத்தை நடத்துகிறவர்கள் யார்? எத்தர். எத்தரால் நடத்தப்படுகிறவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? நாசமடைகிறவர்களாய். ஆண்டவர் இஸ்ரவேலில் யார் மேல் பிரியமாயிருப்பதில்லை? வாலிபர் மேல். ஆண்டவர் இஸ்ரவேலில் யார் மேல் இரங்குவதில்லை? திக்கற்ற பிள்ளைகள் மேலும் விதவைகள் மேலும். இஸ்ரவேலில் வாலிபர், திக்கற்ற பிள்ளைகள் மற்றும் விதவைகள் எப்படி இருக்கிறார்கள்? மாயக்காரரும் பொல்லாதவர்களுமாய். இஸ்ரவேலில் எல்லா வாயும் என்ன பேசும்? ஆகாமியம். கர்த்தருடைய எது ஆறவில்லை. கோபம். கர்த்தருடைய எது நீட்டினபடியே இருக்கிறது. கர்த்தருடைய கை. ஆகாமியமானது எதை போல எரிகிறது? அக்கினியைப் போல. ஆகாமியம் எவைகளை பட்சிக்கும்? முட்செடியையும் நெரிஞ்சிலையும். ஆகாமியம் நெருங்கிய எதை கொளுத்தும்?
நெருங்கிய காட்டை. ஆகாமியத்தினால் திரண்டு எழும்புவது எது? புகை. சோதனை கேள்வி மூன்று. இடிந்து போன செங்கல் கட்டை எப்ராயிம் சமாரியா ஜனங்கள் எதை கொண்டு திரும்ப கட்டுவோம் என்று சொல்வார்கள்? பொன், பொழிந்த கல், மரம், வெட்டப்பட்ட கற்கள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். சேனைகளின் கர்த்தருடைய சினத்தால் அந்தகாரப்படுவது எது? தேசம். தேசம் எதனால் அந்தகாரப்படுகிறது? சேனைகளின் கர்த்தருடைய சினத்தால். சேனைகளின் கர்த்தருடைய சினத்தால் அக்கினிக்கு இரையாகிறவர்கள் யார்? ஜனங்கள். ஒருவனும் யாரை தப்பவிடான்? தன் சகோதரனை. ஜனங்கள் எங்கு பட்சித்தாலும் பசித்திருப்பார்கள்? வலது புறத்தில். ஜனங்கள் எங்கு தின்றாலும் திருப்தியடையார்கள்? இடது புறத்தில். அவனவன் தன் தன் எதை தின்பான்? புயத்தின் மாம்சத்தை. மனாசே யாரை பட்சிப்பார்கள்? எப்ராயீமை. எப்ராயீம் யாரை பட்சிப்பார்கள்? மனாசேயை. மனாசேயும் எப்ராயீமும் ஏகமாய் யாருக்கு விரோதமாயிருப்பார்கள்? யூதாவுக்கு. ஏகமாய் யூதாவுக்கு விரோதமாயிருப்பவர்கள் யார்?
மனாசே, எப்ராயிம். சோதனை கேள்வி நான்கு. கர்த்தருடைய கோபம் ஏன் ஆறவில்லை? ஒவ்வொருவனும் தன் தாய் தகப்பனை மதிப்பதில்லை. ஒவ்வொரு அரசனும் கர்த்தருக்கு பயப்படவில்லை. சிலைகள் இன்னும் அழிக்கப்படவில்லை. எல்லா வாயும் ஆகாமியம் பேசுகிறது. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து, பாதுகாத்து, பராமரித்து, போஷித்து, அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து உங்கள் மூலமாக அநேகர் ஆண்டவருடைய வசனத்தை அறிந்து கொள்ளும்படியான கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் ஒன்பதாவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்துக் கொள்ளுங்கள். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. ஆமேன்.